தனுசு ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் அமைப்பாக வேலை வாய்ப்புகள் அமையப்பெறுகின்ற ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறது முதல் விஷயம். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேலை கிடைக்கும். அப்போ நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். வேலை அமைப்புகள் ஒரு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்குது. எல்லாருமே அதுக்கு நிறைய முயற்சிச்சுட்டு இருப்பாங்க இல்லையா? தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி எல்லாம் நடந்து முடிஞ்சது, ஆனாலும் இப்போ திருமணம் ஆகலை, அது ஆகலை, இது ஆகலைன்னு எதையாவது ஒன்று பேசிக்கிட்டு இருப்போம். இந்த அமைப்புகளை எல்லாம் தாண்டி திருமண அமைப்புகள் நன்றாக கைகூடி வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த மேன்மை மிகுந்த காலமாக இது அமையப்பெறுகின்றது. தனுசு ராசி நேயர்களுக்கு பிற விஷயங்கள், வேலை, தொழில், வருமான அமைப்பு, இது சூப்பர். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு நவக்கிரக குரு பகவானினுடைய வக்கர பெயர்வை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். இந்த நவக்கிரக குருவானவர் எப்பொழுதுமே வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சியாவது நமக்கு தெரியும். அந்த விதத்தில் இது வக்கர பெயர்ச்சின்னு சொல்லுவோங்க. அதாவது பின்னோக்கி நகர்வது போன்ற ஒரு தோற்றத்தை கொண்ட ஒரு அமைப்பு. எல்லா வருடமும் கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாதங்களுக்கு நெருக்கமாக இந்த குருவினுடைய வக்ரம் நீடித்திருக்கும். அந்த வகையிலே இந்த வருடமாகப்பட்டது குரு பகவான் ரிஷபராசியில் வீற்றிருக்கின்றார். அவர் அந்த வீட்டிலேயே வருகின்ற அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி வக்ரம் பெற்று கிட்டத்தட்ட அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வக்ர நிவர்த்தி பெறுகின்றார். ஏறத்தாழ நான்கு மாதங்களுக்கு இந்த குரு பகவானினுடைய வக்ரம் நீடிக்கின்றது. இந்த குரு வக்ரம் எந்த அமைப்பு உடையவர்களுக்கு நல்ல மேன்மையை தரும், எந்த அமைப்பு உடையவர்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பதையெல்லாம் நம்ம ஒவ்வொரு ராசிக்காக பார்க்க இருக்கின்றோம். நம்ம எப்பொழுதுமே பார்க்கின்ற பொழுது நம்ம பொது பலன் ஆனாலும் உங்களுடைய சுய ஜாதகத்தை பக்கத்தில் கூட எடுத்து வச்சுக்கிட்டு ராசி கட்டத்தை எடுத்து வச்சுக்கிட்டு பார்க்கறது நல்லது. ஏன்னா நான் ஒவ்வொரு பலன் சொல்ல சொல்லவும் உங்கள் ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருந்தால் அப்படின்னு சொல்லி தான் கோச்சாரத்தை சொல்லுவேன். அப்போ உங்கள் ஜாதகத்தை கூட எடுத்து வச்சுக்கிட்டு பார்க்கறது உங்களுக்கு கூடுதலான நற்பலன்களை வழங்கும். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த குரு வக்ர பெயர்வு என்ன நிலையில் அமைகின்றது தொடர்ந்து விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசியை பொறுத்த மட்டிலும் இந்த வக்ர குருவின் பெயர்வு உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திலே உங்களுடைய ராசிநாதனான குருவே வக்ரம் பெறுகிறார். இப்போ இது யாரெல்லாம் பெருசாக எடுத்துக்கலாம், யாருக்கெல்லாம் பெருசாக ஒன்றும் சட்டை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்க. உங்கள் ஜாதகத்தில் குரு எங்கிருந்தாலும் சரி, அவர் வக்ரமாயிருக்காருன்னா இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயமாக பொருந்தி வரும். வக்ரம் உங்கள் ஜாதகத்தில் ஆயிருக்கார் குரு அப்படின்னா நீங்கள் இதை எடுத்துக்கிடுங்க. உங்கள் ஜாதகத்தில் குரு வக்ரம் ஆகலைங்க, இயல்பாக இருக்கார், இது உங்களுக்கு பெரிய தாக்கத்தை ஒன்றும் கொடுக்காது. அதனால இதை நீங்கள் பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. வேணும்னா கேளுங்கள, நான் ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. இப்போ இதை கேட்குற நண்பர்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிடுங்க. உங்கள் ஜாதகத்தில் நான் இப்போ ஒவ்வொரு பலனும் சொல்லுவேன். இது எல்லாமே கோச்சார பலன் தான், டென் பர்சன்டேஜ் தான். ஆனால் ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் அதுக்கு ஈக்குவலாக இந்த தசாபுக்திகள் நடக்குமானால், இந்த தசாபுக்திகள் நடக்குமானால் அப்படின்னு ஒரு தசாபுக்தியை மென்ஷன் பண்ணி சொல்லுவேன். இந்த தசாபுக்தியும் சேர்ந்ததுன்னா அந்த பலன் உறுதியாக நடக்கும்.
இப்போ நான் ஒரு பத்து பலன் சொல்கிறேன், பத்துக்கும் ஒரு ஒரு தசாபுக்தி சொல்கிறேன். உங்களுக்கு அதில் ரெண்டு பலனுக்கு வருகிற தசாபுக்தி தான் உங்கள் ஜாதகப்படி மேட்ச் ஆகுதுன்னா அந்த ரெண்டு பலன் மட்டும்தான் உங்களுக்கு ஒரு கூடுதல் குறைதலாக இருக்கலாம், ஆனால் நடக்கும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு அப்படி எடுத்துக்கிடணும். சரிங்க நண்பர்களே, இப்போ இந்த காலகட்டம் தனுசு ராசினியர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் அமைப்பாக வேலை வாய்ப்புகள் அமையப்பெறுகின்ற ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறது முதல் விஷயம். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேலை கிடைக்கும். அப்போ நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். வேலை அமைப்புகள் ஒரு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்குது. அப்போ யாரெல்லாம் வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, உங்கள் ஜாதகப்படி ஆறாம் இடம், உங்கள் ஜாதகப்படி பத்தாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்திகள் யாருக்கு இப்போ போய்கிட்டு இருக்கோ அவங்க முயற்சிங்க, உறுதியாக வேலை கிடைக்கும். அப்போ வேலை வாய்ப்புகளுக்கு முயற்சிப்பதற்கு ஆகச்சிறந்த மேன்மை மிகுந்த நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? முதல் அமைப்பு. இரண்டாவதாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் யாரெல்லாம் பேங்க் லோன்ஸ் இந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ, அது தொழிலுக்காக இருக்கலாம் அல்லது ஹவுசிங்காக இருக்கலாம், ஏதோ ஒரு அமைப்புகளுக்காக யாரெல்லாம் பேங்க் ரிலேட்டடான விஷயங்களுக்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்க அனைவரும் தாராளமாக அந்த பேங்க் லோன்ஸுக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். அந்த பேங்க் லோன்ஸ் அதெல்லாம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். தசாபுக்தி அடிப்படையில் வாங்க, யாருக்கு ஒன்பதாம் இடம் அல்லது ப பதினொன்றாம் இடம் அல்லது ஆறாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் போய்கிட்டு இருக்கோ அவங்களுக்கு உறுதியாக அது கிடைக்கும். நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பேங்க் லோன்ஸுக்கு ட்ரை பண்ணுறதுக்கு இதுக்கு சிறப்பு மிகுந்த காலகட்டம். இது ஒரு புறம் இருக்கட்டும். அதனை அடுத்த அமைப்பாக தொழில் பண்ணுறீங்க பாருங்க. தொழிலில் நீங்கள் கூடுதலாக இருக்கலாம், குறைதலாக இருக்கலாம். ஆனால் தொழில் அமைப்புகளில் பரவாயில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நகர்வுகள் ஒரு நல்ல மேம்பட்டு அமைவதற்கான ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஆக அந்த வகையில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் தொழில் அமைப்புகளுக்கு ஒரு மேன்மை மிகுந்த காலகட்டமாக அமைகின்றது அப்படிங்கிறது தான் இங்கே உங்களுக்கு செய்தி. அப்போது தொழில் அமைப்புகளில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெற்றுக் கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாகவே இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகின்றது. அப்படியே இங்கே வந்துருங்க. இப்போ தொழில் பார்த்துக்கிட்டிங்கன்னா, நீங்கள் சிறு குறு சில்லறை வணிகம் செய்கிறீங்களோ அல்லது பெரும் தொழில்கள் செய்கிறீங்களோ, அது எதை பண்ணுறதாக இருந்தாலும் ஜாதக அமைப்பின்படி இந்த காலகட்டம் உங்களுக்கு மேன்மை, அதாவது கோச்சாரம் சொல்லுதுங்க. அதே தசாபுக்தி அமைப்புகள் அப்படின்னு வருகின்ற பொழுது உங்களுக்கும் தசாபுக்தி அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், ஒன்பதாம் இடம் பதினொன்றாம் இடம் மற்றும் ரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசையும் புக்தியும் கூட சேர்ந்து போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் இந்த காலகட்டம் ஆகச்சிறந்த மேன்மைகளை வழங்கியே தீரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டமாக இது அமைகின்றது அப்படிங்கிறத நீங்க உறுதியிட்டு பார்த்துக்கிடுங்க. இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக வேலை பார்த்தோம், தொழில் பார்த்தோம், திருமணம். எல்லாருமே அதுக்கு நிறைய முயற்சிச்சுட்டு இருப்பாங்க இல்லையா? தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனி எல்லாம் நடந்து முடிஞ்சது, ஆனாலும் இப்போ திருமணம் ஆகலை, அது ஆகலை, இது ஆகலைன்னு எதையாவது ஒன்று பேசிக்கிட்டு இருப்போம். இந்த அமைப்புகளை எல்லாம் தாண்டி திருமண அமைப்புகள் நன்றாக கைகூடி வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த மேன்மை மிகுந்த காலமாக இது அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, உங்களுடைய திருமண அமைப்புகள் கைகூடி வரும் இந்த காலகட்டத்தில். அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. யாருக்கு ரெண்டாம் இடம் யாருக்கு ஏழாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடைபெறுகின்றதோ அவர்கள் உறுதியாக முயற்சியுங்கள். உங்களுக்கு இந்த காலகட்டம் திருமண முயற்சிகளில் வெற்றியை தந்தே தீரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதாரம், பண வரவு இந்த மாதிரியான அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் அது நீங்கள் தொழில் பண்ணுறதாக இருந்தாலும் சரி அல்லது வேறு அமைப்புகளாக இருந்தாலும் சரி, பொருளாதார ரீதியாக பரவாயில்லை அப்படிங்கிற ஒரு கிராஃப் அப்படியே உயரும். அப்போ பொருளாதார ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன கஷ்டப்படுற நிலைமைகள் இருந்தாலும் சரி, அதிலிருந்து அப்படியே விலகி பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல நகர்வை நோக்கி பயணப்படுகின்ற ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இது அமைகின்றது. அப்போ நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம், பொருளாதார ஏற்றம் உண்டு அப்படிங்கிறதுல. தசாபுக்தி அடிப்படையில் உங்களுக்கு பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் போகுது அப்படின்னு சொன்னால் உறுதியாக அந்த பொருளாதார முன்னேற்றங்கள் நன்றாகவே அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. ஆக அன்பு நண்பர்களே, இந்த விஷயங்கள்லாம் பொறுத்த மட்டிலும் பொருளாதாரமும் உங்களுக்கு ஏற்றம் அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. இதெல்லாம் ஒரு புறம் போய்கிட்டு இருக்க, இந்த உயர்கல்வி அமைப்புகள்லையும் பரவாயில்லை அப்படிங்கிற அளவுக்கு முன்னேற்றம், பிடித்த இடங்களில் சீட் கிடைக்கிறது, இந்த மாதிரியான சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. ஜாதகப்படியும் ஒன்பது பதினொன்றாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் போகுது அப்படின்னு சொன்னால் உறுதியாக அந்த அமைப்புகளில் ஒரு நல்ல முன்னேற்றங்களை பெறக்கூடியது மாதிரியான ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அது அமையும். பிடித்த படிப்புகளை படிக்கின்ற ஒரு வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். ஆக மொத்தத்தில் இது ஒரு நல்ல ஏற்றம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? ஆக இது ஒரு அமைப்பு. அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு ஹெல்த்துங்க. ஹெல்த்தில் வந்து தேவையில்லாத தொந்தரவுகளை எல்லாம் வழங்குகின்ற காலகட்டமாக. ஏன்னா ஆறுல குரு மறையிறது தப்பு, அதுவும் அவரே ராசிநாதனாகி மறையிறது தப்பு. ஆக உடல் நிலைகளை பொறுத்த மட்டிலும் ஏற் அது வயதானவர்களாக இருந்தாலும் சரி, பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, உடல் நிலையில ரொம்ப கவனிச்சு இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம மனதில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம். இது ஒரு புறம் இருக்க, உங்களுடைய அமைப்பின்படியே ஏற்கனவே ஏதாவது உடல் நலத்தில் தொந்தரவு இருக்குது, நீடித்த மருத்துவம் எடுக்கிற மாதிரியான அமைப்புகளில் ஹெல்த்தில் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு ஹெல்த்தில் தொந்தரவுகள் அதிகரித்தே தீரும். அதில் கவனமாக இருந்துக்கணும். அப்போது தசாபுக்திக்கு வந்துடுவோம். தசாபுக்தி அமைப்படி யாருக்கு ஆறாம் இடம் எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசை புக்திகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றதோ அவர்களுக்கு உறுதியாக அந்த ஹெல்த் தொந்தரவுகள் அதிகரித்த வண்ணம் காணப்படும். உறுதியாக நீங்கள் அதில் கவனித்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உறுதியாக ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். தசாபுக்தி நடந்தால் பயப்படுங்க, இல்லைன்னா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தசாபுக்தி நடக்கலைன்னா அது ஒன்லி டென் பர்சன்டேஜ் அவ்வளவுதான் அப்படிங்கிறத நம்ம மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு எதுக்கு சிறப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சிறப்புன்னு சொல்கிறத விட இதை இப்படி எடுத்துக்கலாம். நல்ல விஷயங்கள் தான் செய்ய போகிறீங்க. ஒரு வீடு கட்டுறது, தொழில் ஆரம்பிக்கிறது, தொழில் முதலீடு பண்ணுறது, இது எல்லாமே சிறப்பு தான். ஆனால் இதை கடன் வாங்கி கடன் வாங்கி பண்ணுறது மாதிரியான அமைப்பு. இதனால் உங்களுடைய கடனுடைய அளவு ரைஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அல்லது வருகின்ற வருமானத்தின் லாபங்கள் முழுக்க அந்த கடனை அடைக்கிறதுக்காக மட்டுமே போகிறதுக்கும் வாய்ப்பு மிக மிக அதிகம் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிட வேண்டியது மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு பெரிதான ஏற்றம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு நல்ல அமைப்பு கிடையாது. பொருளாதாரத்தை பொறுத்த மட்டிலும், ஆரோக்கியத்தை பொறுத்த மட்டிலும். ஆக இந்த ரெண்டு விஷயங்கள்ல மட்டும் கூடுதலான கவனத்தை நீங்கள் செலுத்த வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத புரிஞ்சு வச்சுக்கிட வேண்டியது மிக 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 அவசியமான ஒன்று அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடுங்க. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தனுசு ராசி நேயர்களுக்கு பிற விஷயங்கள், வேலை, தொழில், வருமான அமைப்பு இது சூப்பர். சுப செலவுகளுக்கும் நல்ல ஒரு காலகட்டம். மற்றபடி பொருளாதார ரீதியாக கடன் சுமை ஏற்படுவது, பொருளாதார ரீதியாக ஏதேனும் ஒரு கடன் அமைப்புகளில் போய் சிக்கிக்கிட்டு அதனால் சொத்தை விற்கிறது, நிலத்தை விற்கிறது, இந்த மாதிரியான சூழ்நிலை. அப்போ யாருக்கு ஆறாம் இடம் எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்கின்றதோ இந்த நாலு மாதம் இந்த வக்ர குருபெயர்வு காலகட்டத்தில் உறுதியாக அவர்களுக்கு பொருளாதாரத்தினால் தொந்தரவுகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஆக நீங்கள் ரொம்ப கவனித்து இருக்க வேண்டியது அவசியமானது அப்படிங்கிறத மனதில் கூர்ந்து கவனத்தில் வச்சுக்கிட வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? இப்படிதாங்க. அப்போ நான் ஓவராலாக என்ன சொல்ல வரேன்னா, ஆறு எட்டு பன்னிரெண்டு தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த கோச்சார குருவின் பெயர்வு எதிர்மறையாக தான் இருக்கும். அப்போ அதில் பார்த்து இருந்துக்கிடணும் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனம் செலுத்துங்க. சரிங்களா? அடிக்கடி இறைவன் கால பைரவ பெருமானினுடைய வழிபாடு செய்கிறது சகலத்திலும் உங்களுக்கு ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.